ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன செடின்னா, இது எருக்கு செடி. வெள்ளையும் இருக்கும், வெள்ளையும் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து கத்திரிப்பு கலரில் இருக்குமா அந்த எருக்கம் பார்க்க போகிறோம். பாருங்களேன், காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இது பாருங்களேன், வெள்ளை இருக்கேன். இதுதான் வெள்ளை இருக்கேன். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குதுப்பா. என்னென்னா, இதோட தண்டு இருக்குதுல்ல, அங்கே நல்லா கனமான தண்டு எடுத்து அதில் இருக்கிற நாரை உரித்து அதை வந்து கயிறாக திரித்து குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கு தலைக்கு ஊற்றுனாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு அண்ணா கயிறாக கட்டுவாங்க. அதை கட்டும் போது காற்று கருப்பு குழந்தைங்கள அண்டாதுன்னு எங்கள் ஊர் ஐதீகம்.
ஆமாம், கிராமத்து.
உங்களுக்கு கிராமத்தில் நடக்கிறது தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதோட வந்து இந்த பூவெல்லாம் கூட ரொம்பவே நல்லது இது. அதோட வந்து இது நாய் கடிக்கு வந்து நாய் கடித்த உடனே அந்த இடத்துல இந்த பாலை வச்சு நாங்கள் குத்தி விடுவோம். அப்போ தான் இந்த ரத்தமெல்லாம் அந்த விஷமெல்லாம் கொஞ்சம் வெளியேறணும் எங்களுக்கு. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. இந்த வெள்ளை இருக்கிறதோடைய இது பலனை சொல்லியாச்சு. இது வந்து கத்திரிப்பு கலரில் இருக்கும் அந்த எருக்கம். இது வந்து விநாயகருக்கு மாலையாக போடுறது. இந்த பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். மாலையை வந்து அதை கட்டும் போது ரொம்ப அழகாக இருக்கும். நான் கட்டியிருக்கிறேன் சின்ன பிள்ளையில. இதுதான் வேலை. இந்த எருக்கத்துக்கும் ஒரு பலன் இருக்குது. அது ஒரு சில விஷயங்கள். ஆனால் இது அதிகமாக பயன்படுத்துறது நாங்கள் வெள்ளை கலர் தான் பயன்படுத்துவோம்பா. எங்கள் ஊர் காட்டில் இதெல்லாம் வந்து ரோடு ரோடுக்கும் இருக்குது, தெரு தெருவுக்கும் இருக்கிற மாதிரி. ஒரு வழியாக உங்களுக்கு ரெண்டு எருக்கத்தையும் எருக்கு செடியும் காட்டியாச்சு. இந்த பாருங்கள். பாய் நண்பர்களே.